அன்பான வாலிப தங்கச்சி, இந்த வாலிப காலத்தில் உனக்கு ரொம்ப முக்கியமானது எஜுகேஷன், படிப்பு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படி. காலத்தையே பயிர் செய்வாங்க. கல்வி நல்ல ஒரு விதை, நல்லா விதைச்சிரு. ஆனால் ஒரு நாள் அறுப்பேன். அது இப்போ தெரியாது, கஷ்டமாக இருக்கும். ஐயோ இந்த பாடம் புரியல, அந்த பேப்பர் கஷ்டமாக இருக்கு, அந்த மேம் சரியாக நடத்தலை. நான் ஒன்று சொல்லுவேன், கொலோசையர் ரெண்டு மூணுல சொல்லுது, இயேசு கிறிஸ்துவுக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் அடங்கியிருக்கிறது. அவற்றை ஞானம் அறிவு இருக்கு. அவர் உனக்குள்ள இருந்தாருன்னா அந்த ஞானமும் அறிவும் உனக்குள்ள இருக்கு. நீ என்ன படிக்கணுமோ அது தேவையான ஞானம் உனக்கு வந்துருச்சு. அதனால எதை குறித்து கவலைப்படாத. குடும்பங்கிற சர்க்கிளுக்குள்ள இரு, அங்கேருந்து வெளியே வராத. படிப்பு படிக்கும்போது சிந்தனை சதறக்கூடாது. படிப்பில் மட்டும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணு. பவுலை குறித்து பார்ப்போம். பவுலை பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான், அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு மூணுல, நான் யூதன், சிலிசியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்தேங்கிறான். இந்த கமாலியேல் நல்ல ஒரு பிஹெச்டி கைடுன்னு சொல்றாங்க வேத ஆராய்ச்சியாளர்கள். அதனால என்ன, பவுல் வந்து ஒரு பிஹெச்டி ஸ்காலர், நல்லா படித்தவன். எப்படின்னு கேட்குறியா? எதுல இருக்குன்னு சொல்றேன். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல பெஸ்துங்கிற தேசாதிபதி அவனை கடிந்து கொள்றான். அவனை பத்தி சொல்றான், பவுலே நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்குகிறேங்க. அவன் நல்லா படிச்சதுனால நான் சொல்லுவேன், அவனுடைய படிப்பு அதிகமா இருந்தது மாத்திரமில்ல, அபிஷேகம் இருந்தது. கர்த்தர் அவனை சந்தித்த மாத்திரத்துல அவன் ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரன், அப்போஸ்தலனாக இன்றைக்கும் பேசப்படுகிற அப்போஸ்தலனாக காணப்படுகிறான். அவனுக்கு அபிஷேகம் இருந்தது உண்மை. அந்த அபிஷேகம் அவனை வேற லெவல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில கொண்டு போனது. அதே நேரத்தில் அவனுக்கு அதிக கல்வி இருந்தது. திரும்பவும் சொல்றேன், அவன் ஒரு பிஹெச்டி ஸ்காலர். எனவே நான் சொல்றேன், டிகிரியோடு நிக்காத, பிஜி பண்ணு, எம்பில் வேண்டாம், பிஹெச்டி பண்ணு, டாக்டரேட் கண்டிப்பா தேவை. ஒரு மேமை பாரு, நீ யூஜி படிக்கும் போதே உனக்கு எந்த மேம் நல்ல புரி தெரியுமோ, நல்ல பழக்கம் உண்டோ, அவங்க பிஹெச்டி கைடா இருக்கணும். நல்ல அப்பவுமே இருந்தே அவங்ககிட்ட நல்ல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்க. நீ பிஜி முடிக்கும் போது அவங்ககிட்ட அந்த கைட்ஷிப் இருக்குமானா கைடை சேர்ந்துக்க, அந்த கைடு நீ சேர்ந்துக்க, நல்ல படி, பிஹெச்டி முடி, யூஜி பிஜி பிஹெச்டி முடிச்சுன்னு வச்சுக்கேன், உன்னால் முடிந்தா, முடிந்தால் இல்லை முடியும், செட்டு நெட்டு படி, ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அல்லது நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், எதுக்கு லெக்சரர்ஷிப், இது இருக்குமானா நான் சொல்றேன், பின்னால நீ தனியா கூட நிக்க முடியும்.
இந்த கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை சாட்சி அந்த நேரத்தில் சொல்றேன். என்னுடைய பாஸ்டருடைய மகா, நான் வளர்ந்த சபை, என்னை ரட்சிப்புக்குள்ள நடத்தினது, என்னை சத்தியத்துக்குள்ள நடத்தின சபையினுடைய பாஸ்டர் மகா, என்னுடைய சகோதரி, நான் அவளை சகோதரின்னு தான் சொல்லுவேன். அவ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர் எடுத்தா, யூஜி முடிச்சா, பிஜி முடிச்சா, எம்ஃபில் முடிச்சா, பிஹெச்டி முடிச்சிட்டா. காருண்யா யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி முடிச்சிட்டா. அடுத்தது செட்டு நெட்டு. இன்னைக்கு நல்ல ஒரு காலேஜில் லெக்சரராக, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கான். மாத்திரமல்ல வைஸ் பிரின்சிபலாக இருக்கான். எப்படி யோசனைச்சா பாருங்களேன். அவரோட படிப்பு இருந்தது, ப்ளஸ் அபிஷேகம் இருந்தது. இன்னைக்கு ஒரு ஹையர் லெவலில் உட்காந்துருக்கான். காரணம், கர்த்தர் அவளோடு இருக்கிறார். அப்புறம் என்னுடைய தங்கச்சி மகளை சொல்றேன். இவளுடைய major maths, mathematics, B S C, M S C, MPhil, B Ed, P H D முடிச்சிட்டான். இப்போ இவா சென்னை ஐஐடியில் ரிசர்ச் ஸ்காலராக இருக்கிறான். திரும்பவும் சொல்றேன், இந்த நேரம் நல்லா படிக்கிற காலம், இதை விட்டுறாத. இந்த காலம் திரும்பவும் கிடைக்காது. நல்ல படி, ஒரு உயர்வான ஸ்தானத்துல உன்னை கொண்டு போவார். ஒரு ஃபேமிலி லைஃப் வரும்போது நீ உயர்ந்து நிற்ப. அன்னைக்கு நான் படிச்சேன், இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறான்னு சொல்ல முடியும். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான வாலிப தங்கச்சி மத்தியிலே ஆண்டவரே இந்த வார்த்தை கொண்டு போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நன்றாய் படிப்பதற்கு தேவையான எல்லா அனுகூலங்களையும் ஆண்டவரை பரத்திலிருந்து கட்டளையிடும். இவங்களுக்கு தேவையான ஞானம், புத்தி, அறிவை கொடுங்க. எல்லா விதமான மனுஷனோட ஒத்தாசையை கொடுங்க. படிப்பதற்கு எல்லா விதமான ஆண்டவருடைய பொருளாதார தேவைகளை சந்திங்க. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாய் படித்து உயர்ந்த லெவல்ல போகத்தக்க அளவிலே அவர்களை வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.